இருக்க குழந்தை வந்து ஆணா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிறது எப்படி? தெரிஞ்சுக்க ஆவலாக இருக்கீங்களா? கன்சீவாக இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? அதாவது நம்ம வந்து உடனே இப்போ இதுக்கு வந்து நம்ம ஆணா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து போய் ஸ்கேன் பண்ணுறதோ இல்லை வந்து வேறு ஏதாவது டெஸ்ட்டு பார்த்தா அதில் தெரிஞ்சுக்குமோ அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இல்லை, எதுவுமே தேவையில்லைங்க. குழந்தை வளர வளர வந்து நம்மளுக்கே அந்த அறிகுறிகள் தெரியும். ஆண் குழந்தைனா எப்படி இருக்கும், பெண் குழந்தைனா எப்படி இருக்கும், நம்மளோட வயிறே காட்டி கொடுத்துரும், சரிங்களா? கன்சீவாக இருக்காங்கள அவங்களோட வயிறே காட்டி கொடுக்கும். அதை வந்து நம்ம க கவனமாக கவனிச்சுக்கணும். எப்படி கவனிச்சுக்கலாம்? வயிறு வந்து எந்த மாதிரி இருக்கும், எப்படிலாம் இருந்துச்சுன்னா ஆண் குழந்தை, எப்படி இருந்துச்சுன்னா பெண் குழந்தை அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? அதாவது இது வந்து என்னோடய லைஃப்பில் நடந்த விஷயந்தான், சரிங்களா? எனக்கும் நிறையா ஃபஸ்ட்டு குழந்தை வந்து பெண் குழந்தை. அப்போ எனக்கு ஒன்றும் தெரில. மேரேஜ் ஆன புதுசில் வந்து நம்மளுக்கு ஒன்று, நான் நர்சிங் முடிச்சிருந்தாலுமே எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் தெரில. குழந்தை வந்து வயிற்றுல இருக்க குழந்தை எப்படி ஆணா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் வந்து சரி எந்த குழந்தையா இருந்தாலும் சரி எனக்கு குழந்தை இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு குழந்தைய வந்து நல்லா ஆரோ ச நல்லா ஆரோக்கியமாக வேணுங்கிறத வாங்கி கொடுத்தாங்க. சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக பெற்று எடுத்தாச்சு. அது வந்து பொன் குழந்தை, சரிங்களா? அந்த பொன் குழந்தைக்கு ஒரு மாதிரி எனக்கு வித்தியாசமாக இருந்துச்சு. அந்த சிம்டம்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, கன்சீவாக இருக்கும்போது அறிகுறிகள், அப்புறம் வந்து வயிறோட சைஸு, அந்த ஷேப் இதெல்லாம் இருக்கும்ல, அதில் வந்து நிறையா வித்தியாசம் இருந்துச்சு. அடுத்து வந்து ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து திரும்ப கன்சீவ் ஆகிட்டேன். கன்சீவ் ஆனதுக்கப்புறம் வந்து இந்த குழந்தையோட அறிகுறிகளும் வேறு மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட்டுக்கு இந்த குழந்தைக்கும் இந்த குழந்தைகளுக்கும் நிறைய அறிகுறி அறிகுறிகள் இருந்துச்சு. சிம்டம்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. என்னோடய அதாவது அப்டாமினல் ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, அது எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. வயிற்றோட ஷேப்பும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அந்த குழந்தை வந்து உள்ளே வந்து என்ன சொல்லுவோன்னா, அதை ஒரு ஆக்டிவிட்டிக்கு இருக்கும் பார்த்தீங்களா, ஆக்டிவாக இருக்கா, அங்கிட்டு இங்கிட்டு ஓடும் முன்றதெல்லாம் நமக்கு தெரியும், கன்சீவாக இருக்கவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போதெல்லாம் பார்த்தோம்னா அதுலெல்லாம் நிறையா எனக்கு வித்தியாசங்கள் தெரிஞ்சிச்சு. நான் ஈஸியாக நானே எனக்குள்ளே ஒரு மாற்றங்கள் தெரிஞ்சிச்சு. அந்த இதெல்லாம் பார்க்கும்போது நான் வந்து என்ன நினச்சேன், ஒரு டவுட்டு தான் எனக்கும் இருந்தாலுமே ஃபஸ்ட்டு குழந்தை அப்படி இருந்துச்சு. எனக்கு ஒரு என்ன சொல்ல, யாருக்குமே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவாக கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? ஃபஸ்ட்டு குழந்தை எப்படி இருந்துச்சு, செகண்ட் குழந்தை எப்படி இருக்குது, இது என்னவா இருக்கும் அப்படின்னு, பரவாயில்ல எந்த குழந்தையா இருந்தாலும் அது நம்ம குழந்தை தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஹஸ்பண்ட்டே நான் சொல்லிட்டேன். அதாவது இது இப்போ பிறக்க போகிற குழந்தை வந்து பொன் குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல, அது நம்ம குழந்தை. அதனால வந்து நீங்கள் வந்து ஏதோ இப்போ ஆண் குழந்தை தான் வேணும், பெண் குழந்தை வேணாம் அப்படின்னு எதுவுமே நினைக்கக்கூடாது. ரெண்டு குழந்தையுமே நம்ம குழந்தை தான். பொன் குழந்தை பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி அது நம்ம குழந்தை தான். நம்ம எப்படி இந்த குழந்தைய எப்படி பாசமாக வளர்க்குறோமோ அது மாதிரி தான் இதை நம்மளும் பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சி எங்கள் ஹஸ்பண்ட்டே சொல்லிட்டேன். அவங்க எப்படின்னா, எங்கள் பாப்பா இருக்காள், ஃபஸ்ட்டு பாப்பா, அவகிட்ட ஃபோன் பண்ணிலாம் பேசும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, டியூட்டிக்கு போயிட்டாங்கன்னா அங்கேருந்து ஃபோன் பண்ணுவாங்க.
அப்போ அவங்கள்ட்ட பேசும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, பாப்பா என்ன இருக்குது, குட்டி பாப்பா என்ன பண்ணுது, குட்டி பாப்பா பார்த்தியா, தொட்டு பார்த்தியா அப்படிலாம் சும்மா ஒரு ஆர்வத்தோடு கேட்குவாங்க. பாப்பா பாப்பான்னு அவங்க மைண்ட்லேயே ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. எனக்கு வந்து எந்த குழந்தையா இருந்தாலுமே பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் தோணுச்சு. அதனால் வந்து நான் குழந்தைய வந்து இந்த குழந்தை தான் வேணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே இல்லை. எந்த குழந்தைனாலும் அது என்னோடய குழந்தை, அதை நான் எப்படி இந்த குழந்தைய பார்க்குற மாதிரி அந்த குழந்தைய நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருந்துச்சு. கடைசி வரைக்கும் குழந்தை டெலிவரி ஆகி ஆனதுக்கப்புறம் கூட நான் என்ன குழந்தைன்னு சொல்லிட்டு கேட்கல. ஏன்னா எந்த குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல, அது என் குழந்தை தான், என்னோடய குழந்தை தானே அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மைண்ட் செட்லேயே இருந்தேன். குழந்தை பிறந்து அவங்களா சொல்கிற வரைக்கும் நானும் கேட்கல. அப்புறம் எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, ஆண் குழந்தை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னடா நீங்கள் உங்கள் விஷயத்தவே சொல்கிறீங்க, அந்த டிஃப்ரெண்ட் எப்படி இருக்கும், அந்த வே அதாவது ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் எப்படி நம்ம வயிற்றில் இருக்கும்போதே கண்டுபிடிக்க முடியும் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக அதுக்கு தாங்க வர்றேன். அடுத்த அடுத்து சொல்ல போகிறது அந்த விஷயம் தான், சரிங்களா? இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு குழந்தைக்கு கன்சீவாக இருக்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, பயங்கரமாக வாமிட் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒன்று சாப்பிட்டா வாமிட் வந்துடும். நம்ம ப்ரெஸ் பண்ணணும்னு நினச்சி பேஸ்ட் எடுத்தால் வாமிட் வந்துடும். குளிக்கும்போது சோப்பு எடுத்தோம்னா வாமிட் வந்துடும். அப்புறம் சாப்பாடு வெந்துட்டு இருக்கும்போது அது பக்கத்தில் நின்னோம்னு வச்சுக்கோங்க, அந்த ஸ்மெல்லே எனக்கு பிடிக்காது. பருப்பு வேகுதுல்ல அந்த ஸ்மெல்லும் பிடிக்காது. ஆயில் ஐட்டம் ஏதாவது பொரிக்கிறாங்க வறுக்கிறாங்க அப்படின்னா அது அதை பார்த்தாலுமே ரொம்ப அதுவுமே எனக்கு பிடிக்காது, வாமிட் வந்துடும். இது வந்து எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஆனால் எனக்கு இருந்த டிஃப்ரென்ஸை மட்டும் நான் சொல்கிறேன், சரிங்களா? அந்த மாதிரி வாமிட் வந்துடும். ஓயாமல் என்ன சொல்கிறதுன்னா, கிடினஸ் அவ்வளோக்கா வந்ததில்லை. ஆனால் வந்து வெயிலில் போனால் ஒரு மாதிரி ஆகும், ஒரு மாதிரி எங்கடா போய் உட்காருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துச்சு. அப்புறம் பார்த்தோம்னா தூக்கம் பயங்கரமாக வருங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே தூங்கிடுவேன். அப்படியே சாப்பிட்டு முடிச்சோடனே போய் படுத்துறேன், அதை எப்படி தான் தூக்கம் வரும்னே தெரியாது. தூக்க மாத்திரை போட்ட மாதிரி அப்படி அடித்து போட்ட மாதிரி அப்படியே ஒரு தூக்கம் வரும். அப்புறம் நல்லா தூங்குவேன், பொழுதன்னைக்கும் தூங்குவேன், நைட்டும் தூக்கம் வந்துடும். அந்த மாதிரி இருந்துச்சு ஃபஸ்ட்டு குழந்தைக்கெலாம். அப்புறம் வந்து என்னென்னா, என்னோடய வயிறு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எதுவுமே தெரியாது. நம்ம கன்சீவாக இருக்கும்போது ஸ்டார்டிங்கில் வந்து எதுவுமே தெரியாது. வயிறு பெருசாக பெருசாக இப்போ ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் அப்படிங்கும்போது கன்ஃபார்மாக நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அது என்ன குழந்தை அப்படிங்கும்போது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு குழந்தை எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, எட்டு ஒம்பது மாதம் வரைக்கும் என் என்னோடய பாப்பா வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆண் குழந்தை வந்து சீக்கிரமாகவே பிறந்துரும், நைன் மந்த்ஸில் பிறந்துரும், பெண் குழந்தை வந்து டென் மந்த்ஸில் தான் பிறக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் எனக்கு வந்து ஆப்போசிட்டாக இருந்துச்சு. எப்படின்னா, என்னோடய குழந்தை வந்து பெண் குழந்தை வந்து நைன் மந்த்ஸில் பிறந்துச்சு. அதாவது இருபது இருபத்தஞ்சி நாளைக்கு முன்னாடியே அவள் பிறந்துட்டா. அப்படிங்கும்போது அப்போ அது வந்து எப்படி இருந்துச்சுன்னா, என்னோடய வயிறு ஷேப் எப்படி இருந்துச்சுன்னா, ரவுண்டாக, அதாவது அப்படி ஃபுல்லாக ரவுண்டாக ரவுண்ட் ஷேப்பை பாருங்கள். இப்போ என்னோடய வயிறு இருக்குது அப்படின்னா இப்படி ஃபுல்லாக, இப்போ குண்டாவை கவுத்து வச்சா எப்படி இருக்கும், இப்படி ஃபுல்லாக இருந்துச்சு வயிறு. என்னோடய வயிறு அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருந்துச்சு. குண்டா குண்டா சட்டி பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி ரவுண்டாக இருக்கும். அதாவது இது வந்து பெண் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி அப்படின்னு கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு இருந்ததை நான் சொல்கிறேன். என்னோடய வயிறு வந்து அந்த மாதிரி இருந்துச்சு, நல்லா ரவுண்டாக சட்டி மாதிரி இருந்துச்சு. அது வந்து எனக்கு அப்போ ஒன்றும் தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு குழந்தைக்கு நம்ம என்ன தான் இதாக இருந்தாலும் நர்சிங்காக இருந்தாலுமே தெரியாது, சரிங்களா? ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்க்கலாம், ஈஸியாக பார்க்கலாம். ஆனால் அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப தப்பு இல்லை. அது வந்து அது பண்ணக்கூடாது. அப்படின்னா நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். நம்மளோட டெலிவரி அப்போ நம்மளுக்கு தெரியணும், முன்னாடியே தெரிஞ்சணும்னு ஆசைப்பட்றதுனால தான் இந்த வீடியோ, சரிங்களா? நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்து வேறு டெஸ்டிங் எடுத்து பார்த்து அப்படிலாம் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது வந்து நைன் மந்த்ஸ் டென் அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணாமல் ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் அந்த டயத்தில் வந்து நம்ம ஈஸியாக என்ன குழந்தைன்னு புரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான். அப்படி சட்டி மாதிரி இருந்ததா குண்டா மாதிரி இருந்துச்சு என்னோடய வயிறு. அப்புறம் வந்து நைன் மந்த்ஸ்லேயே பிறந்துட்டா பாப்பா. அது பிறக்கவும் சரி பொம்பளை பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு. ஆனால் வந்து என்னென்னா எங்கள் வீட்டில் வந்து எங் அதில் வந்து நிறையா ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஏன்னா ஒரு சில வீட்டுக்கு பொம்பளை பிள்ளையே வேணாம், ஆம்பளை பையன் தான் வேணும், வாரிசு தான் வேணும் அப்படிம்பாங்க. அப்படின்னு நிறையா ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து மூணு பொம்பளை பிள்ளைங்க அப்படிங்கிறனால வந்து என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கவங்க, அதாவது வேறு யாரும் இல்லை, அவங்க அம்மா வந்து அவங்களுக்கு பிடிக்கல. அவங்களுக்கு ரெண்டும் பையன், அதனால் பையன் பிறக்கலை அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே இருந்துச்சு. என் ஹஸ்பண்டே சொன்னாங்க, பொம்பளை பிள்ளைனால எங்கள் அம்மாவுக்கு ஒரு மாதிரி ஒரு சந்தோஷமாகவே இல்லை அப்படின்னாங்க. பரவாயில்ல, அது நம்ம பிள்ளை தானே, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் அது நம்ம பிள்ளை தானே அப்படின்னு நினச்சோம். ஆனால் இப்போ வந்து அந்த பொம்பளை பிள்ளை தான் அவங்கள பார்க்குதுங்கிறது இப்போ தான் புரியுது. இப்போ அவங்க அம்மா வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தால் என்னை நல்லா பார்த்துக்கும்ல, ஒரு செம் தண்ணியாவது எடுத்துகிட்டு வந்து கொடுக்குதுல, என் பேத்தி தான் எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது, சாப்பாடு வேணும்னா என் பேத்தி தான் போட்டு கொடுக்குது அப்படிங்கிற ஒரு பேச்சு இப்போ வருது. ஏன்னா அவங்க பொண்ணுக்கு பொண்ணோட அந்த அன்பு ஆதரவும் அவங்களுக்கு எப்படி கிடைக்குங்கிறத இப்போ தான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, சரிங்களா? இதை வந்து யாரும் தப்பாக சொல்லலை. ஆனால் எல்லா குழந்தைங்களும் நம்ம குழந்தைங்க தான், பெண் பிள்ளை ஆகாது ஆண் பிள்ளை தான் வேணும் அப்படின்னு நினைக்காதீங்க, சரிங்களா? எல்லா பிள்ளைகளுமே வேணும், சரிங்களா? அடுத்து வந்து என்னென்னா அந்த டாபிக் அப்படியே விட்டுடலாம். அதான் என்னோட பெண் குழந்தைக்கு வந்து சட்டி மாதிரி வயிறு இருந்துச்சுன்னு சொன்னேன்னா, குண்டா கோர்த்து வச்சு அப்படி இருக்குன்னா ரவுண்டாக இருக்கும் வயிறு, பெருசாகவும் இருந்துச்சு, வயிறு ரொம்ப பெருசாக இருந்துச்சு, ரவுண்டாக இருந்துச்சு. அப்படின்னா கொஞ்சம் வெயிட்டு, வெயிட்டுங்கும்போது என்னோடய உடம்பு தான் வெயிட்டு, நான் ரொம்பலாம் வெயிட்டு போடல, ஒரு அளவாக தான் இருந்தேன் நான். அந்த மாதிரி இருந்துச்சு. நைன் மந்த்ஸ்லேயே பிறந்துச்சு. அது பெண் குழந்தை வந்து டென் மந்த்ஸு, ஆண் குழந்தை வந்து நைன் மந்த்ஸ் அப்படிங்கிறதுலாம் இல்லை. எனக்கு வந்து இப்போ மாற்றி தான் பெண் குழந்தை வந்து நைன் மந்த்ஸில் பிறந்துச்சு. த்ரீ த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் என்னோடய நான் மறுபடியும் கன்சீவ் ஆகிட்டேன்னு சொன்னேன்ல, அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த வாமிட்டிங் எதுவுமே இல்லை, எல்லா இதுவும். அப்போ நான் வந்து மெடிக்கல் ஷாப்புக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். பாப்பா பால்வாடியில் விட்டுட்டு நான் வந்து மெடிக்கலுக்கு வந்து வேலைக்கு போகணுன்ட்டு வேலைக்கு போயிட்டுருந்தேன். அப்போ வந்து எனக்கு வாமிட்டிங்லாம் ஒரு நாள் கூட வரல, ஒரு தடவை கூட வாமிட்டிங்கே வரல. டெலிவரி ஆகிற வரைக்குமே வாமிட்டிங் வரல, கிடினஸ் தலை சுற்று அந்த மாதிரி எதுவுமே வரல. நான் பேசாமல் எப்பயும் போல் காலையில் எழுந்திரிக்க நம்ம நார்மலாக எப்படி இருப்போம், நைட்டு தூங்குறது, காலையில் எழுந்திரிச்சி வேலை பார்த்துட்டு போகிறது, அந்த மாதிரி தான் இருந்தேன். ஆனால் என்னென்னா மதிய நேரத்தில் கொஞ்சம் தூக்கம் வந்துச்சு. ஏன்னா எப்படியா இருந்தாலும் கன்சீவாக இருக்கவங்களுக்கு தூக்கம் வரும். மதியத்தில் வந்து சாப்பிட்டோன்னே கொஞ்சம் தூக்கம் வரும், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போனேன்.
ஒரு எயிட் மந்த்ஸ் வரைக்கும் நான் வேலைக்கு போனேன். அப்போ வந்து எனக்கு நைன் மந்த்ஸ்லேயே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நைன் மந்த்ஸ்லேயே என்னோடய அதாவது அப்டாமினல் சைஸ் வந்து மாறி மா அதில் வந்து மாற்றம் தெரிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு குழந்தைக்கு இருந்ததோட செகண்ட் குழந்தைக்கு எனக்கு வேறு மாதிரி இருந்துச்சு. என்னென்னா ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து சட்டி மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, செகண்ட் குழந்தைக்கு எப்படி இருக்குன்னு அப்படின்னா அப்படியே ஊசியாக இருந்துச்சு. இப்படியே அதாவது இப்படி ஊசியாக இருந்துச்சு. நல்லா பாருங்கள், இப்போ வந்து சட்டி மா இப்படி சட்டி மாதிரி இருக்கிறதுக்கும் இப்படி ஊசியாக இருந்துச்சு. இப்போ வந்து குழந்தையோட மூமெண்ட்டு தெரியும் போது என்ன பண்ணுன்னா, இப்போ அது முன் அது மூமெண்ட்டு இருக்கும்போது என்னென்னா குதிக்கும் போது என்னென்னா ஒரு சைடு கோணலாக இருக்கும், ஒரு சைடு மட்டும் இப்படி கோணலாக இருக்க மாதிரி இருக்கும், இல்லாட்டி இந்த சைடு வந்து கோணலாக இருக்கும், ஊசியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்படியே சைஸ் வந்து இப்படியே ஊசியாக இங்கே வந்து சம் இதாக கொஞ்சம் குண்டாக இருந்து அப்படியே வந்து இப்படியே தலை அங்கிட்டு வந்து தூக்கிட்டு இருக்கும்போது அது மட்டும் ஊசியாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படி தான் அதை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன். அப்போயும் எனக்கு தெரிஞ்சிச்சு, இது வந்து ஆண் குழந்தையாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து நிறைய நானும் ஹாஸ்பிட்டலில் நிறைய டெலிவரிஸ் பார்த்துருக்கேன்ல, இப்படி பார்த்துருக்கும்போது அந்த மாதிரி வர்றவங்க நிறையா பேர் இருக்காங்க. இருந்தாலும் வந்து எனக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு குழந்தைக்கு இந்த குழந்தைக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. இருந்தாலுமே நம்ம வந்து ஆசையை வளர்த்துக்கக்கூடாது. நம்ம மட்டும் இல்லை, நம்மளோட வீட்டில் இருக்கவங்களுக்கும் ஆசையை வளர்த்து விடக்கூடாது. ஏன்னா சப்போஸ் அது வந்து பெண் பிள்ளையாக பிறந்துச்சுன்னா அது சங்கடப்படுவாங்கல்ல, ஆசையை காட்டி மோசம் பண்ண மாதிரி ஆயிரும். இல்லை இது நம்ம குழந்தை அப்படிங்கிறதோட வச்சுக்கணும். ரெண்டு எந்த குழந்தையா இருந்தாலும் அது நம்ம குழந்தை, நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறதோட வச்சுக்கணும். அப்படிங்கிறனால என்ன பண்ணிட்டேன், அப்படியே இருந்துட்டு, ஆனால் எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அது வந்து ஆண் குழந்தை தான் இருக்கும் அப்படின்னு. அப்படி பார்த்ததுல ச எனக்கு வந்து இது வந்து பத்து மாதம் ஆயிடுச்சு. நைன் மந்த்ஸில் குழந்தை பிறக்கும் போது தான் பிறக்கலை. அவங்க சொன்ன டேட்டு முடிஞ்சு போச்சு. ஹாஸ்பிட்டலில் கொடுத்த டேட்டு, ஸ்கேனில் கொடுத்த டேட்டு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் டெலிவரி ஆச்சு. அப்படி டெலிவரி ஆகும்போது என்ன அப்படின்னா பையன். ஆனால் ஆனால் வந்து கேட்கவே இல்லை. ஒரு என்னென்னா ஒரு ஆர்வமே இல்லாமல் தான் இருந்தோம். எந்த குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு இப்போ பொம்பளை பிள்ளை இருக்குது, அடுத்து எந்த குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமே இல்லை. எப்படியும் டெலிவரி ஆனால் சரி, அதை நல்லபடியாக பெற்றெடுத்தா சரி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருந்தோம். டெலிவரி ஆயிடுச்சு. ஆயிடுச்சு ஒரு கா அரை மணி நேரம் கழித்து தான் வந்து நான் கேட்கல, எங்கள் அம்மாவா சொன்னாங்க. அப்புறம் அந்த ப்ராசஸில் நம்ம க்ளீனிங்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் முடித்து அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா சொன்னாங்க. நர்ஸுன்னு சொன்னாங்க. கொழ அதுக்கு முன்னாடி சொன்னாலும் நான் அதை கேட்கல, அந்த கேட்குற மைண்ட் செட்டில் இல்லை. எப்படா டெலிவரி ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் என் ஹஸ்பண்டு யாருமே நம்பலை எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு. என்னோடய ஹஸ்பண்டோட அண்ணன் வீடெலாம் உண்மையாவா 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 அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாங்க. அப்போல்லாம் எனக்கு ரொ கொஞ்சம் ஃபீலிங்ஸ் இருந்துச்சு. ஏன்னா பொம்பளை பிள்ளைன்னா அவ்வளோ மோசமாக, ஏன்னா எங்கள் வீட்டில் பொம்பளை பிள்ளை இருந்தனால பொம்பளை பிள்ளையாக தான் பிறக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நிறையா பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்போல்லாம் ரொம்ப சங்கட்டமாக இருக்கும். ஆனால் வந்து இப் பொம்பளை பிள்ளை தான் ரொம் இப்போ வந்து என்ன சொல்கிறது முக்கியம். இப்போது என் எனக்கே ஒரு ஆசை இருந்துச்சு. இப்போ ரெண்டு குழந்தைக்கு இன்னொரு குழந்தை இருந்துச்சுன்னா மூணு பிள்ளைகளாக இருக்கும். அதுக என்ன சண்டை போட்டாலும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்குவாங்க. ஒரு ரெண்டு பிள்ளைங்க சண்டை போட்டாலும் இன்னொரு பிள்ளை வந்து ஆறுதலுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் மூணு பேர் இருக்கோம், அக்கா தங்கச்சி மூணு பேர் இருக்கோம். இப்போ வந்து நானும் என் தங்கச்சி சண்டை போட்டாலும் எங்கள் அக்கா வந்து பொது ஆளாக தான் இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு அம்மா மாதிரி, அம்மா ஸ்தானத்தில் தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் அந்த மாதிரி எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. பொம்பளை பிள்ளைன்னா அவ்வளோ மோசமாக நினைக்காதீங்க, சரிங்களா? ஆம்பளை பிள்ளைங்கிறது எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ பொம்பளை பிள்ளையும் முக்கியம், சரிங்களா? அதனால் ஆம்பளை பையன் தான் வேணும், பொம்பளை பிள்ளை வேணாம் அப்படிங்கிற ஒரு தாட்டை வந்து தயவுசெய்து விட்டுருங்க. எல் எந்த குழந்தையா இருந்தாலும் நம்ம குழந்தை தான். அது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பாசத்தை தான் கொடுத்து வளர்க்கணும், சரிங்களா? அப்போ அதாங்க நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, என்னோடய விஷயத்தில் எனக்கு பிறந்து என்னோட நான் கன்சீவாக இருக்கும்போது டெலிவரி ஆகும்போது எனக்கு இப்படி தான் நடந்துச்சு. பெண் குழந்தைங்க அப்படின்னா என்னோடய பாப்பா பிறக்கும்போது வந்து வயிறு வந்து சட்டி மாதிரி இருந்துச்சு, ரவுண்ட் ஷேப்பில் இருந்துச்சு, சரிங்களா? பெருசாக ரவுண்ட் ஷேப்பில் இருந்துச்சு. வாமிட்டிங் இருந்துச்சு, கிடினஸ் இருந்துச்சு, தூக்கம் அதிகமாக வரும், அப்படி இருந்துச்சு. ஆனால் என்னோடய பையன் பிறக்கும்போது என்ன அப்படின்னா வாமிட்டிங் எதுவுமே இல்லை, கிடினஸ்லாம் இல்லை, நார்மலாக வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். அப்போல்லாம் நான் எயிட் மந்த்ஸ் வரைக்கும் வேலைக்கு போனேன். அப்போ வந்து என்னோடய வயிறு வந்து ஊசியாக இருந்துச்சு, சரிங்களா? அப்படி ஊசியாக இருந்துச்சு. என்னென்னா ஒரு சைடு கோணலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஆக்டிவிட்டி மூமெண்ட் இருக்கும்போது ஒரு சைடு பார்த்தா கோணல், இந்த இந்த சைடு திரும்பிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தோம்னா இந்த சைடு இப்படி திரும்பி இருக்கும், இல்லாட்டி ஊசியாக நேராக இருக்கும். அந்த மாதிரி அதோட ஷேப் வந்து மாறிக்கிட்டே இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து ஷேப் மாறவே இல்லை, ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் மூமெண்ட் இருக்கும். ஆனால் வந்து தம்பிக்கு வந்து மூமெண்ட் அந்த ஷேப் மாறிக்கிட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு சைடும் மாறும், ஊசியாக இருக்கும். இதுதாங்க நான் என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிற விஷயம், சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? வெயிட் பண்ணுங்க. அந்த டயத்தில் வந்து நீ நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நானே நிறையா இங்கே எங்கள் ஊரில் வந்து நிறைய பேர்த்துக்கு நான் கன்ஃபார்மாக சொல்லியிருக்கேன். எப்படின்னா அந்த வயிற்றோட ஷேப்பை வச்சு உனக்கு பையன்தான் பிறக்கும், உனக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கு. அடித்து அடித்தே சொல்லியிருக்கு, இது உனக்கு பையன் தான், உன் வயிறு ஷேப்பு இப்படி தான் இருக்குது அப்படின்னு. அதை நான் சொன்ன மாதிரியே நிறைய நடந்திருக்கு. ஒரு என்ன நிறைய பேருக்கு நான் நடந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன் நேராகவே. அதனால் உங்களுக்கு உங்களுக்கு ஆர்வமாக இருக்குது, தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வம் ஆர்வமாக இருந்துச்சுன்னா இதுதாங்க உண்மை, சரிங்களா? நீங்கள் தெரிஞ்சு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அடுத்து இந்த மாதிரி வீடியோஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.